Tamil Nadu B J P A D M K கூட்டணியை முறித்து கொண்டதோ அண்ணாமலையினுடைய ஒரு ஐடியாவினால அன்னைக்கே அதனுடைய எதிர்காலம் தெரிஞ்சு போச்சு. அவ்வளவு.
சார், நீங்க பிஜேபி நோட்டா விட கம்மியாக தான் வாங்க, தமிழ்நாட்டில் பிஜேபி இல்லைன்னு சொன்னீங்க. நீங்க பதினாலு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்களா? அப்போ வளர்ச்சி இல்லையா?
பதினாலு பர்சன்ட் வச்சு நாக்க வைக்கிறதா?
இல்ல இல்ல வளர்ச்சி இல்லையா?
எவ்வளவு சீட்டு, என்ன வளர்ச்சிங்க, என்னங்க இது? ஒரு பையன் பாஸ் ஆனானா இல்லைங்க முப்பத்தி ஏழு மார்க் வாங்கி ஃபெயில் ஆனாங்கிறது பெருமையா? அசிங்கமா இல்லை இது? அதுவும் என்ன தேசிய கட்சி, இந்தியாவே ஆள்கின்ற கட்சி, ரெண்டு முறை ஆண்ட கட்சி, மூன்றாவது முறை ஒரு கட்சிக்கு தன்னால் ஒரு சீட்டு கூட உபயோகம் இல்லாம இங்க ஒரு மாநில தலைவர் பண்ணாங்கன்னா வெக்கப்பட வேண்டிய விஷயம். அதை போய் பெருமையா பேசினாக்க திருந்த வாய்ப்பே இல்லை.
மூன்றரை சதவீதம் இருந்த கட்சியை கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதத்தை கொண்டு வந்து உயர்த்தி இருக்கிறார்கள் சார்.
இங்க மறுபடியும் அடுத்த அடுத்த தேர்தல்
அது கடுமையான உழைப்பு தான். அந்த உழைப்பை உங்களால் பாராட்ட மனம் இல்லையா உங்களுக்கு?
பாராட்ட மனம் இல்லை. அது அது ஒரு விதமான அது பெய்டு. இது இது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது, எமோஷனல். இதோ மறுபடியும் அடுத்த விஜய் வருவார், மறுபடியும் ரெண்டுக்கு போயிடும், ஒன்றரைக்கு போயிடும். என்ன பண்ணுவீங்க? அப்ப திருப்பி என்கிட்ட வந்து கேட்பீங்களா, சாரி சார் உங்ககிட்ட பத்து பர்சன்ட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டேன், இப்ப மாத்தி மறுபடியும் ரெண்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்லுவீங்களா? ஏங்க தேர்தல் முடிவு தோத்துட்டீங்க, ஊத்திக்கிச்சு, அவ்வளவுதானே. அதையும் உங்க அதை ஏத்துக்க மனசு இல்லைன்னா நீங்க எப்ப திருந்துவீங்க? அதுக்கு சொல்றேன்.
இந்த பதினாலு பர்சன்ட் கூட கூட்டணியினால வந்த ஓட்டு.
கூட்டணி இருந்திருந்தா கண்டிப்பா ஒரு ஏழு சீட்டு, எட்டு சீட்டு, பத்து சீட்டு, பத்து சீட்டு ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பத்து சீட்டு என்டிஏ கூட்டணிக்கு வந்ததுன்னா இன்னும் கௌரவமாகத்தானே இருக்கும். அந்த உதவி செய்யறதுக்கு துப்பு இல்லை, நான் ஒன்றரை பர்சன்ட் அதிகமா வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேங்கிறது அது என்ன? அப்ப பதிமூணு இடத்துல வந்து உங்களுக்கு இது போச்சு இல்ல, டெபாசிட் போச்சு இல்ல, அதை கூட அப்போ உன் கேண்டிடேட்டே தப்புன்னு தெரியுது இல்ல.
ஃபைனல் ஃபைனல் நான் ஃபைனல் கால் ஆயிடுச்சு.
லேட்டாச்சா லேட்டாச்சா அவர் யாருன்னே தெரியாது தலைவா. அவங்கவுங்க சொல்லுவாங்க, என்னுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்குன்னு நான் சொல்றேன், நீங்க இல்லை நீங்க சொல்லிக்கங்க. எங்களுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துல பன்னெண்டு இடத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றேன், நீங்க இல்லைன்னு சொல்லுங்க. எங்களுடைய செயல்பாடு தான் அதிமுகவுடைய கோட்டையில ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்காங்கன்னு நான் சொல்றேன், இல்லைன்னு சொல்லுங்க. எங்களுடைய செயல்பாடு தான் அதிமுக மூணு இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்காங்கன்னு நான் சொல்றேன் கோயம்புத்தூருக்குள்ள, இல்லைன்னு சொல்லுங்க. எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் அதிமுக நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன், இல்லை நீங்க சொல்லுங்க. எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேகமாக வளர்கின்ற கட்சின்னு மக்கள் சாட்சிப்படுத்தியிருக்காங்க, இல்லை நீங்க சொல்லுங்க.
பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிறவங்க ஒரு முக்கிய ஃபேக்டரா இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் நோக்கம்னு வச்சிருக்கீங்க. விஜய் கிட்ட அணுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பெரிய ஃபேக்டர் தான் இல்லைன்னு நான் சொல்லணும். யார் அரசியலுக்கு வந்தாலும் கூட மக்கள் புதியவர்களுக்கு தமிழகத்தில் எப்போ வாய்ப்பு கொடுப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி, நான் சொல்றதை நீங்க எழுதி வச்சுக்கங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலைமையில எந்த கட்சியும் தனியாக இங்கே ஆட்சி அமைக்க முடியாது. இன்னும் ஐநூறு ஐநூத்தி ஐம்பது நாள் இருக்கு, நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சியை நம்ம பார்க்கத்தான் போறோம்.
நான் பேசுறதை பார்த்து அப்படி தெரியுதானே? அதுக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து நீங்க கூட்டணி வைக்கணும். திமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்த பொழுது தமிழகத்திலே வரலாறு காணாத தோல்வியை நாங்க பார்த்தோம். வரலாறு காணாத தோல்வி. குறைந்தபட்சம் மூன்றரை லட்சம் நாலு லட்சம் தான் அந்த தோல்வியினுடைய மார்ஜினா இருந்துச்சு. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இன்னைக்கு கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்று அதிமுகவுக்கு தெரிந்த பிறகு இன்னைக்கு அதனுடைய தலைவர் கோயம்புத்தூரை சார்ந்த எஸ் பி வேலுமணி அவர்கள் சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா முப்பத்தஞ்சு ஜெயிச்சிருப்போம். அவங்க தனியா இருந்தே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, எப்படி ஒன்னா இருந்து முப்பத்தஞ்சு ஜெயிப்போம்னு அவர் சொல்றாரு. அதனால் ஏற்கனவே சொன்னது போல மக்கள் மூன்று அணியை பார்த்து விட்டு மக்கள் வாக்களிச்சாங்க. அதிலும் தலைவர்கள் என்ன சொன்னாங்க, நாங்க பிஜேபியோட இப்ப இல்ல, இதுவரை வராத ஓட்டுக்கள் எங்களுக்கு வரும், இத்தனை காலமாக நிர்பந்திக்கப்பட்டு பிஜேபி அரசு கொண்டு வந்த சில சட்டங்களுக்கெல்லாம் நாங்க ஆதரவு கொடுத்தோம், இப்ப எங்களுக்கு நிர்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்களே. அதனால வேலுமணி அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும் பொழுது வேலுமணி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஏதோ உட்கட்சி பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், வேறு அதிமுக தலைவர்களாக இருக்கட்டும், இந்த கூட்டணி பிரிந்த பிறகு வேறு காரணம் சொன்னாங்க. எங்களுக்கு இந்த சமுதாயத்தினுடைய வாக்கு வரும், இந்த வாக்கு வங்கி இத்தனால இல்ல, நாங்க தவறு பண்ணிட்டோம், நிர்பந்திக்கப்பட்டு சில சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம்னு சொன்னவங்க இன்னைக்கு பிஜேபி எங்களோடு இருந்தா முப்பத்தஞ்சு ஜெயிப்பு ஜெயிச்சிருப்போம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கும் கட்சிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பித்திருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
களத்துல நீங்க ஒரு மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணீங்க இல்லையா? அந்த மேனிஃபெஸ்டோல அதுல இப்ப அதற்கான காரியங்கள் செய்வீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
செய்வதற்காகத்தானே கொடுத்திருக்கோங்கன்னா நீங்க ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இத்தனை காலமாக கோயம்புத்தூர்ல நடக்காததை நாங்க கையில் எடுத்திருக்கோம், அதை நடத்தி காட்டுவோம். இத்தனை காலமா பத்தாண்டு காலமா அதிமுகவினுடைய ஊழலை கோயம்புத்தூர் மக்கள் பார்த்தாங்க. ஸ்மார்ட் சிட்டியிலிருந்து எல்லாத்துலயும் ஊழலை பார்த்தாங்க. அதையெல்லாம் கையில் எடுத்து தனிப்பட்ட முறையில ஒரு வேட்பாளராக, ஒரு கட்சியினுடைய தொண்டனாக அதை செய்து காட்டுவது என்னுடைய சங்கல்பம். அது படிப்படியாக அனைத்தையும் செய்து காட்டுவோம். அது மக்களுக்கு தெரியும். அண்ணாமலை சொன்னா செய்வாருன்னு தெரியும், அதை செஞ்சு காட்டுவோம். அடுத்து madam madam Anna
Second time வந்து second time வந்து complete sweep for D M K in M P elections in Tamil Nadu.
madam yesterday I given a long press meet, madam. I kindly request you to kindly check it.
I saw that, but
I have given a long press meet, the reasons, uh, what is the vote share, what B J P has done vis-a-vis the other party.
no, but how do you plan to reverse this?
Madam, there's no question of reversing. A party first has to attain the vote share. It's a step-by-step process. Overnight, a party cannot claim everything. A party has to enter the double digit first. A party is like a baby. A baby has to first crawl. A baby has to walk. A baby has to run. It's a step-by-step process. Our party is patient. We know at a particular point of time where we need to be. We are exactly where we need to be at this point of time. We know at twenty twenty-six where we want to go. And exactly we will reach in twenty twenty-six where we want to go.
கோவையில் அதிகமான வாக்குகள் வாங்கியிருந்ததா நேற்று நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா சிபிஆர் இதுக்கு முன்னாடி போட்டி கோவையில உங்களோட அதிகமான வாக்குகள் வாங்கியிருந்திருக்காரு. அந்த தகவல் முரணான தகவல்.
யா யார் வாங்கலீங்கண்ணா? யார் வாங்க? நான் பொய் சொல்ல விரும்பல. அண்ணன் டேட்டாவை செக் பண்ணிட்டு பேசணும், அண்ணன் பார்க்கணும்.
இல்ல, எஸ்பி வேலுமணி செய்தி
அது வேலுமணி அண்ணன் கொஞ்சம் அவருடைய அரசியல் ஞானத்தை, அவருடைய அரசியல் அறிவை வேலுமணி அண்ணன் கொஞ்சம் திரும்ப சுய பரிசோதனை செஞ்சுக்கணும்.
அவர் செய்தியாளர்
அதனால வேலுமணி அண்ணனுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கு. தவறான தகவலை ஒரு அதிமுகவினுடைய மூத்த தலைவர் பத்திரிகை நண்பர்கள்ட்ட தவறான தகவலை சொல்லக்கூடாது. அந்த தவறான தகவலை நம்பி பத்திரிகை நண்பர்கள் அந்த கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது.
இணையமைச்சராக வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரங்கள்ல பேசிருக்குது, வாய்ப்பு இருக்குன்னா நீங்க அதுக்கு ஏற்றுக்கொள்வீர்களா? இணையமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு.
வேற ஏதாச்சும் கேள்வி இருக்கானா?
அந்த
வேற ஏதாவது
இப்ப கோவையில உள்ள ஏன் பிஜேபி இன்னும் வந்து மக்களோட மக்களா போகல அப்படிங்கறத நீங்க ஓட்டு ஓட்டு
இல்லண்ணே. இதை விட என்னண்ணே போக முடியும்? ஏன் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் வந்தது பெருசு இல்லையா? அது வந்து ஏற்றம் தானே காட்டுது, இறக்கத்தை காட்டுதா? பன்னெண்டு இடத்துல இரண்டாவது வந்திருக்காங்க, அது ஏற்றம் இல்லையா? கோயம்புத்தூர் பாரி மாதிரி இடத்துல அதிமுகவுடைய கோட்டைன்னு சொன்னதை ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக மூன்று இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்கிறாங்க சட்டமன்றத்தில். இது ஏற்றம் இல்லையா? இது மக்களோட மக்களால போனனால தான் அந்த ஓட்டு வந்திருக்கு. இந்த ஓட்டு ஏன் வந்திருக்கு? மக்களோட மக்களாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் பணி செய்யறனால தான் அந்த ஓட்டு வந்திருக்கு. அடுத்து வெற்றி மூன்று முனை போட்டி இரண்டு முனை போட்டியாக மாறி நாற்பது சதவீதம் நாற்பத்தி ஐந்து சதவீதம் வாக்கு வங்கி அடுத்து வரும். It's step by step process. அது கட்சிக்கும் தெரியும். மக்களுடைய அன்பை சம்பாதிப்பதற்கு இன்னும் உழைச்சிக்கிட்டே இருங்க, கடுமையா உழைங்க.
மின்சார கட்டணம் ஆறு சதவீதம் உயர்த்த போறாங்க, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அதுல இன்வால்மெண்ட் இருக்குதுங்கிறாங்க.
என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்மெண்ட்? ஜிஓ இஷ்யூ பண்ண சொல்லுங்க. மாநில அரசு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்க கரண்ட் ஏத்த சொல்லி எப்ப சொன்னாங்க? அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன். சும்மா உங்க பொய்யை பேசி தெரிஞ்சு எப்ப நான் பதில் சொல்றது? நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு சரித்திரம் காணாத அளவுக்கு நம்பிக்கை வைத்து வாக்களிச்சிருக்கிறீங்க. ஆளும் கட்சி போட்ட எல்லா இடர்பாடுகளை தாண்டி வாக்களிச்சிருக்கிறீங்க. ஆளும் கட்சியினுடைய பணபலம் படைபலத்தை தாண்டி வாக்களிச்சிருக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் யார் இருந்தும் கூட அதையும் தாண்டி வாக்களிச்சிருக்கிறீங்க. நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அதை காட்டுது. இந்த நம்பிக்கைக்கு எப்பொழுதும் நாங்கள் எங்களுடைய உழைப்பு என்பது இரட்டிப்பாக இரட்டிப்பாக கோவை மக்கள், குறிப்பாக அவர்களுடைய வளர்ச்சி, நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய செயல் திட்டங்கள் எல்லாம் கொண்டு வருகின்றோம். இந்த வாக்கு எங்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி இருக்கிறது. நாங்கள் சரியான பாதையில் தான் செல்லுகின்றோம் என்று தமிழக மக்கள், கோயம்புத்தூர் மக்கள் அந்த செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள்.
ஃபைனல் ஃபைனல் நான் ஃபைனல் கால் ஆயிடுச்சு.
லேட்டாச்சா லேட்டாச்சா அவர் யாருன்னே தெரியாத தலைவா. அவங்க அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்குன்னு நான் சொல்றேன், நீங்க இல்லை நீங்க சொல்லிக்கங்க. எங்களுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துல பன்னெண்டு இடத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றேன், நீங்க இல்லைன்னு சொல்லுங்க. எங்களுடைய செயல்பாடு தான் அதிமுகவுடைய கோட்டையில ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்காங்கன்னு நான் சொல்றேன், இல்லைன்னு சொல்லுங்க. எங்களுடைய செயல்பாடு தான் அதிமுக மூணு இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்காங்கன்னு நான் சொல்றேன் கோயம்புத்தூருக்குள்ள, இல்லைன்னு சொல்லுங்க. எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் அதிமுக நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன், இல்லை நீங்க சொல்லுங்க. எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேகமாக வளர்கின்ற கட்சின்னு மக்கள் சாட்சிப்படுத்தியிருக்காங்க, இல்லை நீங்க சொல்லுங்க. அடுத்தது நல்லா பேசுவேன், நேற்று பிரஸ் மீட்ல பேசியிருக்காங்க பாருங்க. வேற ஏதாச்சும் இருக்கானே?
ஆனா பவன் கல்யாண் மாதிரி பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிறவங்க ஒரு முக்கிய ஃபேக்டரா இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் நோக்கம்னு வச்சிருக்கீங்க. விஜய் கிட்ட அணுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
பெரிய ஃபேக்டர் தான் இல்லைன்னு நான் சொல்லணே. யார் அரசியலுக்கு வந்தாலும் கூட மக்கள் புதியவர்களுக்கு தமிழகத்தில் எப்போ வாய்ப்பு கொடுப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி, நான் சொல்றதை நீங்க எழுதி வச்சுக்கங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலைமையில எந்த கட்சியும் தனியாக இங்கே ஆட்சி அமைக்க முடியாது. இன்னும் ஐநூறு ஐநூத்தி ஐம்பது நாள் இருக்கு. நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியல்ல முதன் முதலாக ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சியை நம்ம பார்க்கத்தான் போறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்குமா பிஜேபி?
நான் பேசுறதை பார்த்து அப்படி தெரியுதானே? அதுக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து நீங்க கூட்டணி வைக்கணும். பையனா.